ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் செட்டியாபத்து கோயிலுக்கு திருவிழாக்கு போன வீடியோவை தான் பார்க்க போகிறோம். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். அப்புறம் எல்லோரும் இறங்கி நாங்கள் கோயிலில் எங்களுக்கான ப்ளேஸில் உட்கார்றதுக்காக இடம் தேடிட்டு போனோம். அங்கே பக்கத்துலேயே, கோயில் பக்கத்துலேயே நல்லா ஃப்ரீயாக ஒரு இடம் கிடச்சிது. அதில் நாங்கள் உட்காந்துட்டோம். இந்த கோயிலில் ஒரு 10 நாள் இந்த திருவிழா விசேஷமாக நடைபெறும். கோயிலில் பயங்கர கூட்டமாக இருக்கும். நாங்கள் முன்னங்கட்டியே வந்து இடம் பிடிக்கணுன்ட்டு எங்களுக்கான ஒரு இடம் பார்த்து பிடிச்சிட்டோம். இன்றைக்கி கோயிலில் தங்கிட்டு மறுநாள் தான் நாங்கள் பணிவிடை போடுறது கோயிலில். அதனால நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் மத்தியானமே சாப்பாடு கொண்டு வந்திருந்ததை வச்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் கோயிலில் இருக்கிறதுக்கு பதிலாக பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு அப்படியே சின்ன பிள்ளைகள்லாம் விளையாடுறதுக்கு கொஞ்சம் இடம் மீதியாக இருக்குமா, அதனால அவங்களெல்லாம் இந்த சிவன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். இங்கே சைடில் பிள்ளையார் கோயில் இருக்கும். அதில் அந்த திண்டில் நல்லா தூசியெல்லாம் இருந்துச்சு. பெருக்குமாறு வச்சு நல்லா பெருக்கிட்டு அதில் கொஞ்சம் போர்வை விரித்து சின்ன பிள்ளைகள்லாம் உட்காந்து கொஞ்சம் நேரம் எல்லாம் விளையாடுற பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்ட வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் இதுலேயே ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு திரும்பியும் ஐந்து வீட்டு சுவாமி கோயிலுக்கு கிளம்பிடுவோம். அங்கேருந்து கொஞ்சம் பக்கம்தானே நடந்து போகிறதுக்கு, அதனால் நடந்து வந்தோம். பார்த்தா செட்டிங் செம்மையாக, லைட் செட்டிங்னா செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் கோயிலே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா பக்கமும் லைட்டிங்லாம் செமையாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இல்லை மினரல் வாட்டர்லாம் நிறையா இருந்துச்சு. எப்போ யாருக்கு என்ன தண்ணி வேணாலும் பக்கத்தில் நல்லா பிடிச்சு குடிச்சிக்கிடலாம். தாராளமாக தண்ணி கிடச்சிது. தங்கியிருந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கோயிலில் என்ன ஒரு விசேஷம்னா, 10 நாள் திருவிழாவிலையும் 10 நாள்லையும் இந்த கோயிலில் எப்பவும் கூட்டமாக தான் இருக்கும். அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த திருவிழா. நாங்கள் வருஷம் வருஷம் தவறாமல் வந்துடுவோம். ஒரு நாள் தங்கி மறுநாள் சாயங்காலம் போல் தான் இந்த கோயிலேருந்து கிளம்புவோம். ஆட்டுக்கு வயிறு பசிச்சுன்னு அதுக்கு இட்லி வேற ஊட்டி விட்டேன். பசங்க வெளியே கூட்டிகிட்டு போய் ஸ்நாக்ஸ் வாங்கி தாங்கன்னு கேட்டாங்க. அந்த ஆட்டில் அவங்கள கூட்டிகிட்டு போய் வெளியே ஒரு சுற்றி பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்து அவங்க கேட்க அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். கொடுத்தாச்சு. இனி அடுத்தது ஏற்கனவே ரொம்ப இருட்டிட்டு இதுக்கப்புறம் நம்ம தூங்க போவோன்ட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு தூங்க கரைக்க போயாச்சு. எல்லாத்துக்கும் குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் என்ன நடந்ததுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.